ஏன்னா இங்கே எல்லாரும் தேடி வர்றது காரணம் என்ன விலை குறைவு. தீபாவளிக்கு தேவையான முக்கியம் ஃபோர்ச்சூன் சோயா, லங்கா சோயா எல்லாமே 100 ரூபா தான்.
இதெல்லாம் 100 ரூபா என்ன?
இதில் உங்களுக்கு எங்கள்கிட்ட மட்டும்தான்.
வணக்கம் வரவழி, நாங்கள் இப்போ யாழ்ப்பாணம் குறிப்பாக உரும்பிராய் சந்தைக்கு அருகாமையில் உள்ள Happy super market. நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா தீபாவளியை ஒட்டி விலை கழிவு எல்லாம் போட்டிருக்கீங்க. அப்படி போட்டிருக்க விலை கழிவுகளை தான் பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமைன்னு சொல்லி பார்க்கலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்ன மாதிரி நம்ம offer எல்லாம் போட்டிருக்கீங்க தீபாவளி தானே?
இப்போ இந்த முறை தீபாவளிக்கு நாங்கள் இப்போ என்ன கூடுதலாக எல்லா சாமானுமே இந்த முறை offer போட்டிருக்கோம். நார்மலாக எங்கள் கடையில் டிஸ்கவுண்ட் போடுறது.
ஆ
இப்போ அதில் இப்போ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட அங்கரெல்லாம் இப்போ 1135 நாங்கள் போட்டிருக்கிறோம்.
ஆஹா ஓகே
1200 ரூபா அடித்தது, MRP 1200 ரூபா அடித்தது 1135 ரூபாய்க்கு இப்போ நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு இங்கே சொல்ல போனால் இப்போ நார்மலாக இப்போ நல்லெண்ணெய், இப்போ உங்களுக்கு தீபாவளிக்கு தேவையான முக்கியமான சாமான்கள் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கவுண்ட்லாம் இருக்குது.
ஓகே
பிஸ்கட் ஐட்டம் நல்லெண்ணெயெல்லாம் 1300 ரூபா அடித்தது 1250 ரூபா இப்போ இந்த முறை
ஓகே. நல்லெண்ணெய்னா விஎஸ்பி தான் ஃபேமஸ் என்ன?
நாங்கள் விஎஸ்பி தான் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஆஹா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் போகுது.
சரி.
ஓகே.
மற்றது அங்கர் ஜோக்கட், உங்களுக்கு சன்லைட் சோப், இந்த மங்களம் எல்லாம் இந்த முறை 110 ரூபாவுக்கு இந்த முறை கொடுத்துருக்குறோம் டிஸ்கவுண்ட்.
ஆஹா ஆஹா. நார்மலாக என்ன ப்ரைஸ் இதெல்லாம் போகிறது?
இதெல்லாம் நார்மலாகவே உங்களுக்கு பார்க்க 150 ரூபா அடிச்சது 110 ரூபாவுக்கு. ஸ்டார்டிங் ஃபீஸ் எல்லாம் நீங்கள் பார்க்க போனால் இது 480 ரூபா அடித்தது, 500 ரூபா அடித்தது, இப்போ உங்களுக்கு 415 ரூபாவுக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்கிறோம்.
ஓகே.
எண்ணெய் ஐட்டங்கள் டிஸ்கவுண்ட்டில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்க போனீங்கன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு இப்போ இங்கே யாழ்ப்பாணத்துலேயே எல்லாத்தையும் விட உங்களுக்கு எங்கள்கிட்ட மட்டும்தான் இந்த ஜோக்கட், அங்கர் ஜோக்கட் இது உங்களுக்கு 70 ரூபா அடித்தது 45 ரூபாவுக்கு நாங்கள் அது எப்பவுமே எங்கள்கிட்ட மட்டும்தான் இது 45 ரூபாவுக்கு நாங்கள் இது விசேட விலைக்கழிவுன்னு எப்பவுமே எங்கள்கிட்ட தான் 45 ரூபாவுக்கு நாங்கள் டிஸ்கவுண்ட்.
ஆஹா, ஒன்று எடுத்தாலும் 45 ரூபா தான்.
ஒன்று எடுத்தாலும் 45 ரூபா, எப்பவும் எதுக்குமே 45 ரூபா தான். உங்களுக்கு அடுத்தது மைலோ 130 ரூபா அடித்தது 112 ரூபா மைலோ. சரியா?
இந்த விலைக்கு நாங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது.
நாங்கள் அதுதான் இந்த முறை குறைச்சிருக்கிறோம் எல்லா விலையிலுமே.
என்ன அப்படியா குறைஞ்ச விலைகளுக்கு.
நீங்கள் பார்க்க போனீங்கன்னா எங்கள்கிட்ட இந்த முறை எல்லாம் பார்க்க போகல எண்ணெய் ஐட்டத்தில் இருந்து இப்போ சிக்ஸ் ஷாம்பு எல்லாம் 350 ரூபா இப்போ இந்த முறை டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கிறேன். 400 ரூபா அடிச்சு 480 ரூபா அடித்தது 350 ரூபா சிக்ஸ் ஷாம்பு எல்லாம்.
ஆஹா. டெய்லி பார்த்தீங்கன்னா இப்போ சம்போலாம் நார்மலாக யூஸ் பண்ணுற ஐட்டங்கள் எல்லாம் நார்மலாக நாங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற எல்லாம் குறையத்தான் என்ன?
எல்லாமே உங்களுக்கு டெய்லியே எல்லாமே டிஸ்கவுண்ட்டில் தான் இருக்குது. எல்லாமே 100க்கு 80 விதமான ஐட்டமே இங்கே எல்லாமே நார்மலாகவே எல்லாருக்கும் பார்க்க போனால் இப்போ எல்லாருமே இங்கே எங்கள் Happy super market என்று சொன்னாலே டிஸ்கவுண்ட் ஷாப்புன்றது தான் எல்லார்ட்டையும் இருக்குது.
ஆஹா.
இப்போ நீங்கள் பார்க்க போனால் சிலது நாங்கள் கூடுதலான விதப்படி எல்லாமே டிஸ்கவுண்ட்டில் தான் இருக்குது. நார்மலாக நீங்கள் எல்லாம் சொல்கிறதையும் விட நாங்கள் குறிப்பிட்ட அளவு தான் சிலது நாங்கள் சொல்லுவோம். ஆனால் அதை விட எல்லா ஐட்டமுமே உங்களுக்கு பார்க்க போனால் டிஸ்கவுண்ட்டில் தான் இருக்கும்.
ஆ
இப்போ பலசரக்கு ஐட்டங்கள், இந்த உங்களுக்கு தேவையான பிஸ்கட் ஐட்டங்கள் எல்லாமே இப்போ சாக்லேட் கிரீம் எல்லாம் மலிபண்டை எல்லாம் 560 ரூபா அடித்தது உங்களுக்கு 490 ரூபா. உங்களுக்கு எல்லாமே டிஸ்கவுண்ட் தான் உங்களுக்கு குறிப்பிட்ட.
ஆ
இப்போ கோல்ட் மாறி எல்லாம் 275 ரூபா, 330 ரூபா அடித்தது 275 ரூபா.
ஆஹா.
ஓ டிக்கிரி மாதிரி கோல்ட் மாதிரி எல்லாமே உங்களுக்கு டிஸ்கவுண்ட். இப்போ சன்லைட் பவுடர் எல்லாம்
அண்ணா பக்கெட்ல என்னென்ன offer போகுது?
இது என்னண்டா உங்களுக்கு மூன்று சேர்ந்து எடுக்கணும். இப்போ 3 கிலோவுக்கு ஒரு பக்கெட் ஃப்ரீயோட டிஸ்கவுண்ட் போகுது.
ஆ
இப்போ 3 கிலோவுக்கு bucket free Sunlight powder.
ஆ ஓ சன்லைட் என்ன?
இது சன்லைட் பவுடர் இப்போ நார்மலாகவே இப்போ 280 ரூபா போகுது.
ஆ ஓகே.
ஒன்று 280 ரூபா படி போகலாம். மூன்றும் சேர்த்து எடுக்கலாம் உங்களுக்கு பக்கெட் ஒன்றும் ஃப்ரீயாக வருகிறது இதுக்கு.
ஆ
இது நீங்கள் பார்க்க போனீங்கன்னா விம் சோப் எல்லாம் உங்களுக்கு 370 ரூபா அடித்தது 350 ரூபா. கம்பெனியே 425 அடித்தது 370 ரூபா. அதுலேருந்து நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி தான் 350 ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம்.
நார்மல் சாதாரணமான கடைகள்ல எல்லாம் அப்படி எல்லாம் குறைச்சி விற்க மாட்டோம், அடிச்ச ப்ரைஸ் தானே.
அடித்த ப்ரைஸ் தான் நாங்கள் கூடுதலாக. இப்போ இது லக்ஸ் எல்லாம் இப்போ 4 அடித்தது 600 ரூபா. இப்போ இது உங்களுக்கு 600 ரூபாவுக்கு நீங்கள் எடுக்க 620 ரூபா அடித்தது 600 ரூபா.
ஆ ஆ இப்போ நாங்கள் நிறைய சாமான் வாங்க போய் கிட்டத்தட்ட ஒரு 2000 3000 ரூபா கிட்ட டிஸ்கவுண்ட் வேறு மாதிரி என்ன?
அதே மாதிரி அதுதான் இப்போ சாதாரண மக்களும் இப்போ கூடுதலாக வேண்டக்களை இங்கே எல்லாரும் தேடி வர்றது காரணம் அதுதான். என்னென்னா வேண்டக்களை அவளுக்கு ஒரு ஓரளவு காசு அவளுக்கு சேமிச்சு கொள்ளலாம்.
உண்மை.
எல்லாமே விசேட விலைக்கழிவுலாம் எல்லா ப்ரைஸும். சம்பா 240 ரூபா போகுது.
ஆஹா பாருங்க சம்பாவை.
ஓ சம்பா உள்ளூர் சம்பா 240 ரூபா கிலோ. பல சரக்கு சாமான்.
ஆ ஆ ஓ
இப்போ நாங்கள் அவளுக்கு சாதாரண மக்களுக்கு என்ன விலைக்கு எடுக்கலுமோ அவைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் போட்டுருக்கோம்.
ஆ
இப்போ வெள்ளை பச்சை 215 ரூபா.
ஆ
இப்போ கீரி சம்பா எல்லாம் ஒரு கிலோ 260 ரூபாவுக்கு.
ஆ ஓகே ஓகே. இது பார்த்தீங்கன்னா கீரை சம்பா ஒரு கிலோ 200.
ம் ஓ ஒரு கிலோ தான் நாங்கள் கொடுக்குறோம். என்னடா ஒரு கிலோ மட்டும் 260 ரூபாவுக்கு நாங்கள் கொடுக்குறோம்.
ஆ ஓகே ஓகே.
ஓ மற்ற வெள்ளை நாடு 230 ரூபா. ஓ சுவத்த பருப்பு எல்லாம் 230 ரூபா. இது என்னண்டா இப்போ 230 ரூபாவுக்கு சுவத்த பருப்பு. மஞ்சள் பருப்பு 290 ரூபா.
ஆ
இப்போ குத்தரிசி 276 ரூபா உங்களுக்கு கிலோ.
ஆ ஓகே ஓகே.
மற்ற
நார்மலான அந்த க்ரோசரி ஐட்டங்களோட ப்ரைஸ் தொடர்ந்து ஒரே ப்ரைஸில் மெயின்டைன் பண்ண மாட்டோம் இல்லை?
இல்லை இல்லை ஓ நாங்கள் என்னென்னா ஒவ்வொரு நாளுமே எங்கிட்ட ப்ரைஸ் மாறிக்கொண்டு இருக்கோம். இப்போ நாங்கள் இப்போ பண்டிகை காலம் நல்லா நெருங்கக்கலாம், அதுக்கு அவைகளுக்கு நல்ல ஒரு விலையை இன்னும் குறைச்சி நாங்கள் போடணும். வேண்டாம் எல்லாம் கஷ்டப்பட்ட ஜனங்கள் வேண்டாம். இங்கே எல்லாரும் தேடி வர்றது காரணம் என்ன விலை குறைவன். இப்போ அதுக்கேற்ற மாதிரி எல்லாருக்கும் விலை குறைச்சி தான் பண்டிகை காலம் முன்னோடு எங்கள்கிட்ட ஒவ்வொரு நாளுமே விலை ப்ரைஸ் மாறிக்கொண்டு இருக்கும். அது இப்போ எல்லாரும் மக்களுக்கும் தெரியும். ஒரு நாளும் ப்ரைஸ் லிஸ்ட்டை நாங்கள் சேஞ்ச் பண்ணிக்கொண்டே தான் இருப்போம். இப்போ நார்மலாக பொன்னி எல்லாம் 285 ரூபா ஒரு கிலோ.
ஓகே அண்ணா. ஆஹா.
தீட்டல் 240 ரூபா. ஈக்கு தீட்டல் 209 ரூபா. இப்போ கடலை 365 ரூபா. உளுத்தம்பருப்பு நல்ல நம்பர் 1 வெளிநாடு 1099 ரூபாவுக்கு.
ஆ கிட்டத்தட்ட கிட்டடியில அந்த உளுத்தம்பருப்பு தட்டுப்பாடு வந்தது இல்லை அண்ணா?
கவுப்பி 1000. தட்டுப்பாடு. ஆனாலும் எங்கள்கிட்ட இருந்தது வெளிநாடு இருந்து இது ஏற்றுமதியானது தான் இது.
ஆஹா. ஆ ஓகே அண்ணா.
மற்றது வெள்ளை கவுப்பி சுவத்த கவுப்பி எல்லாம். இப்போ கவுப்பிக்கெல்லாம் இடையில நல்ல தட்டுப்பாடு வந்தது. ஆனால் எங்கள்கிட்ட நாங்கள் வச்சிருந்தோம், நாங்கள் எல்லாருக்கும் தேவை என்றுட்டு. இப்போ கவுப்பி அதுதான், அது கருத்த கவுப்பி எப்போ நல்ல கவுப்பி இப்போ 1290 ரூபா இப்போ போகுது.
ஆ ஓகே ஓகே.
வெள்ளை உளுந்து 1050 ரூபா.
பாருங்க உளுந்த பாருங்க, பார்க்கும்போது எவ்வளவு நல்ல உளுந்துன்னு சொல்லி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் கொடுக்கணுமா?
அடுத்தது கருப்புளுந்து நல்ல இம்போர்ட் பண்ணினது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் 1050 ரூபா
ம். ஆ ஆ ஆ
கிலோ. அடுத்தது இப்போ பேபி சோப் எல்லாம் இது 145 ரூபா அடித்தது. பேபி சோப் 145 ரூபா அடிச்சது 115 ரூபா. இப்போ இதெல்லாம் நாங்கள் இருந்தால் எங்கள் எல்லா மக்களும் எடுக்கணுமன்றதுக்காக குவிச்சு தான் நாங்கள் இப்போ பாஸ்கெட்டில் தான் போட்டு விடுறோம், எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுமன்றதுக்காக வேண்டி.
ஆ ஓகே ஓகே.
இதெல்லாமே உங்களுக்கு பார்க்க போனால் எல்லா சோப்புகளும் எல்லாம் மலிவு தான்.
அப்போ என்ன அடிக்கடி ஃபுல் பண்ணுறதா?
ஓ, அடிக்கடி ஃபுல் பண்ணி சந்தூர் சோப்பெல்லாம் 130 ரூபா இப்போ இந்த முறை நாங்கள் 165 அடித்தது 130 ரூபாவுக்கு நான் கொடுக்குறோம்.
ஆஹா.
இப்போ எல்லா சாமானும் இப்போ முழு ஐட்டங்களுமே டிஸ்கவுண்ட்டில் தான் இருக்குதுங்க.
ஓகே.
நெஸ்டமோல்ட் எல்லாம் உங்களுக்கு 400 கிராம் அடித்த விலை உங்களுக்கு 780 ரூபா, நாங்கள் கொடுக்குறது 740 ரூபாவுக்கு நெஸ்டமோல்ட்.
ஆ
மற்றது இது 600 கிராம் எல்லாம் 1120 அடித்தது 1080 ரூபா உங்களுக்கு நெஸ்டமோல்ட்.
ஓகே.
உங்களுக்கு சஸ்டஜன் எல்லாம் 3900 ரூபா அடித்தது 3450 ரூபா இப்போ நாங்கள் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறோம்.
ஓகே.
அடுத்தது புரோட்டீனெக்ஸ் எல்லாம் 2100 அடித்தது 1840 உங்களுக்கு புரோட்டீனெக்ஸ் எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம்.
ஆ.
உங்களுக்கு இதுக்காக வேண்டி விசேட விலைக்கழிவுலாம் நான் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் சன்லைட் பவுடர் உங்களுக்கு 320 ரூபா அடித்தது 280 ரூபா நாங்கள் கொடுக்குறது உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில். சரியா?
எப்படி A to Z இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா மலிவாக தான் போகுது. எல்லாத்தையும் காட்டிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட பொருட்களை உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நாங்கள் டெய்லி ஜூஸுக்கு பயன்படுத்த எல்லா பொருட்களையும் பார்த்தீங்கன்னா சரியான விலைகள். அது மட்டுமே இல்லை, மற்ற பொருட்கள் விலை குறைவு தான். ஆனால் டெய்லி ஜூஸ் பொருட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக விலை குறைச்சி இங்கே ஆஃபரில் போட்டு இருக்கிறோம். இன்னும் நிறைய பொருட்கள் இருக்குது, திறந்து பார்க்கலாம்.
இப்போ தீபாவளிக்கு ஆக்கள் வீட்டுக்கு விசிட் பண்ண போகிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த கிஃப்ட் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. கிஸ்ட்டு, மஞ்சி, மலிவண்டு எல்லாமே உங்களுக்கு நீங்கள் பார்த்தா தெரியும். இப்போ கிஸ்ட் 700 ரூபா அடித்தது 610 ரூபாவுக்கு, மஞ்சியும் 610 ரூபா, மலிவனும் 610 ரூபா, எல்லாமே ஒரே ப்ரைஸுக்கு தான் போட்டிருக்கு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90 ரூபா கிட்ட சேமிப்பு எங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தேயிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா விலை குறைச்சி போட்டிருக்கு.
ம்
நாங்கள் நார்மல் கடையில் போய் எங்கள் வீடு பக்கத்து கடையில் போய் வாங்குவோம் 1140 ரூபா கொடுத்து. இங்கே வந்து வாங்கினோம் சார் 999 ரூபா. கிட்டத்தட்ட ஒரு தேயிலை பேக்லேயே நாங்கள் 140 ரூபா 41 ரூபா பார்த்தீங்கன்னா மிச்சம் பிடிக்கலாம்.
ம்
141 ரூபான்றது ஒரு எவ்வளோ பெரிய அமௌண்ட் உண்டு.
ம்
இப்படி பார்த்தீங்கன்னா நாங்கள் மிச்சம் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இந்த கொத்துமீ எல்லாம் நீங்கள் பார்க்க போனால் 12 ரூபா ஒரு பேக்கெட்டுக்கே உங்களுக்கு 12 ரூபா சேமிப்பு இருக்குது. 130 ரூபா அடித்தது உங்களுக்கு 118 ரூபா.
இந்த ஒரு பேக்கேட்டில் என்னென்ன
இந்த பேக்கெட்டில் பாருங்க, ஓசன் டின் பீஸ் எல்லாம் 415. லக்ஸ்புரே உங்களுக்கு 1120 ரூபா. உங்களுக்கு 1200 ரூபா அடித்தது உங்களுக்கு 1120 ரூபாவுக்கு நான் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இது
கோல்டு வின்னர் பார்த்தீங்கன்னா 2750 அடிச்சது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1799 ரூபா கொடுத்து கொண்டிருக்கிறேன். பாருங்க எவ்வளோ பெரிய டிஸ்கவுண்ட்னு சொல்லி கிட்டத்தட்ட
அதில் 951 ரூபா உங்களுக்கு சேமிப்பு இருக்குது ஒரு 2 லிட்டர் கேனில்.
2 லிட்டர் கேன்ல எங்களுக்கு 950 ரூபா சேமிப்போட பார்த்தீங்கன்னா தந்து கொண்டிருக்கிறோம். இவ்வளோ டிஸ்கவுண்ட் எங்கேயுமே கொடுக்க மாட்டேன். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு விசேஷ நாள்களையும் பார்த்தீங்கன்னா இங்கே offer போடுவீங்கன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட சீசனுக்கு சீசன் டைமில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மலிவா வந்து இங்கே வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இங்கே எல்லா சாமானுமே நீங்கள் பார்த்தா தெரியும். மீரா சம்பு எல்லாம் உங்களுக்கு 750 ரூபா அடிச்செல்லாம் 599 ரூபா. எல்லாமே உங்களுக்கு பார்த்தா 151 ரூபா 100 ரூபா உங்களுக்கு விலை கழுவி இருக்குது.
ஓ
இந்த இருக்குது சிக்ஸ் சம்பு சன்சில்க் 430 ரூபா, 480 ரூபா அடித்தது. 6 அம்பு 355 ரூபா. உங்களுக்கு பார்த்தா இங்கே எல்லாமே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு நார்மலாக பார்த்து கொண்டு வரக்குள்ளேயே தெரியும். உங்கள் சமபோசா எல்லாம் 580 ரூபா அடித்ததெல்லாம் இங்கே பாருங்க, 580 ரூபா அடித்ததெல்லாம் உங்களுக்கு 525 ரூபா, கிட்டத்தட்ட ஒரு பேக்கெட்டுக்கு 55 ரூபா. இது நார்மலாகவே எல்லாருமே ஸ்கூல் போகிற பிள்ளைகள் எல்லாருமே கிட்டத்தட்ட இப்போ காலம் சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி இருக்குது. நார்மலாக குழச்சி சாப்பிட்ற சாமான் தான் இப்போ சமபோசா.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோயா மீட் அதுவும் பார்த்தீங்கன்னா offer தான் போய் கொண்டிருக்குது. அது பார்த்தீங்கன்னா 140 ரூபா அடிச்சது.
இது டெல்மேட்ஸ் இந்த இது ஒவ்வொரு பிராண்ட் சோயாவும் இருக்குது. இப்போ அதில் இப்போ டெல்மேட் சோயா தான் நாங்கள் இது பாருங்க 140 ரூபா அடித்தது 106 ரூபா.
ஆஹா ஆ
உங்களுக்கு அதில் 34 ரூபா சேமிப்பு இருக்குது இங்கே சோயா மீன். மற்றது இதே மாதிரி பார்க்க போனால் நூடுல்ஸ், இந்த கோழி நூடுல்ஸ் இருக்குதல்ல, இது
சரி, 50% டிஸ்கவுண்ட் என்ன?
50%, 200 ரூபா அடித்தது 100 ரூபா.
ம்
இது உங்களுக்கு சோயா மீன், இது கோழி நூடுல்ஸ். அடுத்தது உங்களுக்கு இங்கே பார்த்தா பிஸ்கட் ஐட்டங்கள் எல்லாமே இங்கே பாருங்க. இந்த பிஸ்கட் எல்லாம் உங்களுக்கு எல்லாருமே நார்மலாக சாமிக்கிற ஸ்பெஷல் தான். இப்போ 400 ரூபா அடித்தது இதெல்லாம் 335 ரூபா டூப்ளிகேட்ஸ். மற்ற பிளாக் அண்ட் ஒயிட்டு 335 ரூபா. எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே ப்ரைஸுக்கு தான் நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி விட்டுருக்குறோம்.
ஆஹா
400 ரூபா அடித்தது 335 ரூபா. சாக்லேட் கிரீம் எல்லாம் இந்த 470 ரூபா அடித்தது 400 ரூபாவுக்கு. சரியா?
இப்படி பிஸ்கெட் எல்லாம் பார்த்தீங்கன்னா செம offer போய் கொண்டிருக்கு. இந்த offer பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீபாவளி வரைக்கும் தொடர்ந்து இருக்கும், வந்து வாங்கலாம். அவ்வளவு பார்த்தீங்கன்னா சரியான டிஸ்கவுண்ட். நீங்கள் ஒரு நாளைக்கு எப்படியுமே வேஸ்ட்டாக ஒரு 1000 ரூபா செலவழிக்கிறதுக்கு பதிலாக இங்கே வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட கூட 1000 ரூபா 2000 ரூபா பார்த்தீங்கன்னா சேமிப்பாக இருக்கும். நாங்கள் எப்பயுமே ஒரு கடைக்கு போயிட்டு ஒரு சாமான் வாங்க மாட்டோம், நிறைய சாமான் வாங்கிட்டு வரோம்.
ம் ம் இதில் எல்லாம் ஃபார்ச்சூன் சோயாவெல்லாம் உங்களுக்கு பார்த்தா 160 ரூபா அடித்தது 100 ரூபா.
அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவு
இந்த சோயா மீட் எல்லாமே ஃபார்ச்சூன் சோயா, லங்கா சோயா எல்லாமே 100 ரூபா தான்.
இதெல்லாம் 100 ரூபா என்ன?
இதில் இருக்கிற முழு சோயாவுமே உங்களுக்கு 100 ரூபா தான் எல்லாமே. லங்கா சோயா, ஃபார்ச்சூன் சோயா எல்லாமே ஒரே ப்ரைஸுக்கு தான்.
ஆஹா நார்மலாக இதெல்லாம் என்ன ப்ரைஸ் போகிறது என்ன?
எல்லாம் எல்லாம் 130. லங்கா சோயா 130 ரூபா, ஃபார்ச்சூன் சோயா 160. உங்களுக்கு பார்க்க போனால் எல்லாத்துக்குமே 30 ரூபா 60 ரூபா சேமிப்பு இருக்குது ஒவ்வொரு சோயா மீட்டுலேயுமே எல்லாம். இங்கே அடுத்தது ஜகபோசாவெல்லாம் 420 ரூபா அடித்தது 380 ரூபா.
அது மட்டுமே இல்லை, இங்கால ஊதுபத்தி ஐட்டங்கள்லாம் இருக்குது.
ம்
எங்களோட யாழ்ப்பாணத்தை இந்த கோயிலுக்கு போகிற ஆட்கள் சரியான கூட கோயிலுக்கு போனாலும் பார்த்தீங்கன்னா இந்த கற்பூரம் ஊதுபத்தி எல்லாம் வாங்கி கொண்டு தான் போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா அதுகளுக்கெல்லாம் சரியான டிஸ்கவுண்ட் போட்டிருக்கீங்கன்னா கிட்டத்தட்ட 250 ரூபா அடித்த பேக்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 ரூபாய்க்கு தெரியும். அதே மாதிரி தீப்பெட்டி பார்த்தீங்கன்னா ஒரு டசன் 140 ரூபா, கற்பூரப்பட்டி 270 ரூபா. அப்படி வந்து சரியான ஆஃபர்ல உங்களுக்கு தந்து கொண்டிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பரம்பரா ஊதுபத்தி அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 ரூபா அடித்தது 255 ரூபா.
இதில் உங்களுக்கு 70. அதில் உங்களுக்கு அது டெண்ட் அடித்து உங்களுக்கு அதோட சாம்பிராணி தூள் பேக்கெட் ஒன்று ஃப்ரீயாகவும் இருக்கு. அதுதான் உங்களுக்கு 300 ரூபா அடித்தது 255 ரூபாவுக்கு நாங்கள் இது ஆஃபராக தந்து கொண்டிருக்கிறோம்.
ஆ
இது சரியா?
ஆஹா
உங்களுக்கு மற்றது இங்கே பார்க்க போனால் இந்த பேபி சோப்பெல்லாம் 5க்கு கம்பெனியே உங்களுக்கு 5க்கு 1 ஃப்ரீ வேறு 1 ஃப்ரீ. அதே 680 ரூபா அடித்தது நாங்கள் கொடுக்குறோம் 599 ரூபாவுக்கு. இது ஒன்று.
ஓகே.
இது உங்களுக்கு 81 ரூபா சேமிப்பு இருக்குது. ஒரு சோப் ஃப்ரீ இந்த இதோட வரும் உங்களுக்கு. ராணி சோப் பார்த்தீங்கன்னா 160 ரூபா அடிச்சது 145 ரூபா. கோம்பா சோப் எல்லாம் 145 ரூபா எல்லாமே.
இந்த ஊதுபத்தி எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அப்படியே 360 ரூபா. இதில் 12 இருக்கும். இது ஒன்று உங்களுக்கு எவ்வளவு தெரியுமா? 50 ரூபா அடித்தது 30 ரூபா படி வரும். இதில் இது 600 ரூபா அடித்தது இது 360 ரூபாவுக்கு உங்களுக்கு விழும். இது பேண்டில்.
கோயில் தேவைகள் இருந்தால் கோயில்காரர் எல்லாம் வந்து இங்கேயே வாங்கிட்டு போகலாம். சரியா டிஸ்கவுண்ட்ல பார்த்தீங்கன்னா கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
அடுத்தது உங்களுக்கு 5 கிலோ நூடுல்ஸ் எல்லாம் இந்த பிருந்தாண்டு எல்லாம் உங்களுக்கு எவ்வளவு? 1500 ரூபா அடித்தது 1120 ரூபா உங்களுக்கு. சரியா? அதே இது சன் இதுவும் 1600 ரூபா அடித்தது 1050 ரூபாவுக்கு இந்த நூடுல்ஸ்.
இந்த கோழி நூடுல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 100 ரூபா அப்படி தந்து கொண்டிருக்கோம். இந்த விலைக்கு எங்கேயுமே கொடுக்க மாட்டேன். சரியான டிஸ்கவுண்ட்ல பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு தந்து கொண்டிருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் இந்த Happy super market தான் இந்த ப்ரைஸுக்கு கொடுத்து கொண்டிருக்கோம்.